நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இட பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். kanni ராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்குங்க. உங்கள் ராசியாதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் பகவான்ங்க. அவரு உங்களுக்கு மாதத்தோட தொடக்கத்துல மாதத்தோட மத்தியமம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காருங்க. அப்ப உங்களுக்கு கட்டாயம் மாத தொடக்கத்துல பாக்கியங்கள் இருக்கும். இருந்தாலும் kanni ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இப்ப மனசுக்குள்ள ஒரு கவலை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன அப்படின்னா, என்னங்க சனி ஏழுல இருக்காரு, சனி சப்தமமா ராசியை பாக்குறாரு, சப்தம சனிங்கிறாங்க, தேவையில்லாம போட்டிகள் வரும், பிரச்சனைகள் வரும்லாம் சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடங்களை பார்க்குறாருங்க. ரெண்டாம் இடமான பணவரவு ஸ்தானத்தை, நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, அதே ஆறாம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்போ என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நின்று நீங்கள் கட்டாயம் ஜெயிக்கக்கூடிய சக்தி இன்னும் ஒரு வருஷத்துக்கு சூப்பராகவே இருக்குங்க. அதனால ரொம்ப கவலைப்பட வேணாம். அடுத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை, ஆனால் அந்த ராசியை சனி பார்க்கறனால உங்களுக்குள்ள பாருங்க ஒரு லேசினஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லேசினஸை மட்டும் நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். குறிப்பா kanni ராசியில இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கே படிச்சு முடிச்சிடணுங்க. இதை வந்து தெளிவா வச்சுக்கோங்க. நாளைக்குன்னு எந்த காரியத்தையும் நீங்க ஒத்தி போடவே கூடாது. அடுத்து வந்து பார்த்தோம்னா இரண்டாம் இடத்தை வச்சு பார்ப்போம். இரண்டாம் இடம் தனம் ஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்காருங்க. கொஞ்சம் குடும்பத்துல விட்டு கொடுத்து போங்க. புதுசா யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த விஷயத்துக்கு நான் பொறுப்புன்னு தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அது தேவையில்லாம சிக்கல்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆனா ஏற்கனவே வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இப்ப குரு பகவான் உங்களுக்கு வாக்கி வாக்குஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார், காப்பாத்திடுவீங்க. எப்படியோ சிரமப்பட்டு காப்பாத்திடுவீங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் அந்த அஞ்சாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாம இருக்குங்க.
எந்த ஒரு விஷயம்னாலும் குடும்பத்துல கலந்து ஆலோசிச்சு பண்ணும்போது அது உங்களுக்கு சரியா இருக்கும். இந்த சமயத்துல பாருங்க, ஒரு குருவோட ஆலோசனை, அதாவது உங்களுக்கு ரோல் மாடலா ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஆலோசனை வாங்கிக்கிட்டு நீங்க செயல்களை செய்யும் போது அந்த காரியங்கள் உங்களுக்கு சக்சஸா முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்தோம்னாங்க உங்களுக்கு மூன்றாம் அதிபதி, மூன்றாம் இடம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவோம். இதுக்கு மூன்றாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறது. உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது கணக்கு. இது மாதத்தோட தொடக்கத்துல ஒரு ஏழாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்ப நிறைய பயணங்கள் நீங்க வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. உங்களை சகோதரர்களுக்காக, இளைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்க அவங்களோட படிப்புக்கு இல்லைன்னா அவங்களோட சொத்துக்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரியான அமைப்புக்கு நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இருக்குங்க. அடுத்து நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், தாயாருக்கான ஸ்தானம், வீடு வண்டி வாகனங்கள் பத்தி சொல்லக்கூடிய இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி குரு பத்தாம் இடத்துல இருந்து தான் வீட்டை தானே பாக்குறாரு. அப்ப பத்தாம் இடம்ங்கிறது தொழில், நாலுனா சொத்து, தொழிலுக்காக சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வாடகை கட்டத்துல ரொம்ப வாடகை கட்டடத்துல ரொம்ப நாளா இருக்காங்க, இது வந்து ஒரு சொந்த பில்டிங்க்கு நாங்க வந்து வாங்கணும், நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இப்ப அது வாங்குறதுக்கான ஒரு யோகம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் சனி பத்தாம் பார்வையாகவும் அந்த நான்காம் இடத்துல பாக்குறதுனால முதல்ல அந்த காரியத்துல ஒரு சின்ன தடங்கள், நான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன்னு சொல்லும் போது யாராவது ஒரு தடங்கள் சொல்லுவாங்க. ஆனா அந்த தடங்களை மீறி நீங்க கட்டாயம் நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் அப்படி இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தூக்கத்துல சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு நன்மை இருக்கும், பார்த்துக்கலாம். அது அடுத்து அஞ்சாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் குழந்தைகளை சொல்லக்கூடிய இடங்க, நம்ம அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த அஞ்சாம் அதிபதி பாருங்க உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப ஆஹ் உங்களோட அஞ்சாம் இடம் குழந்தைகள்னு சொன்ன பாத்தீங்களா? அப்ப உங்க குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாம, அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆச்சுங்க, முப்பது வயசு ஆகுதுங்க, என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த கன்னிராசிக்காரங்க பெற்றோர்களுக்கு பாருங்க, உங்க பசங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல திருமணம் ஆகிறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஒரு நிலம் வித்து அது மூலியமா பணம் வருவோம்னு காத்துட்டு இருக்கேங்க, அது வரமாட்டேங்குது. கட்டாயம் இந்த சமயத்துல நிலம் வித்து அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வர வர்றதுக்கான யோகம் சூப்பரா இருக்கு. அடுத்து ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆறாம் இடத்துல பொறுத்த வரைக்கும் ராகு இருக்காருங்க. அப்ப உத்தியோகத்துல ஒரு மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் வந்தே தீரும். அது மட்டும் இல்லாம அங்க குரு வந்து ஒன்பதாம் பார்வையா பாக்குறனால அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். அதுல எந்த பயமும் உங்களுக்கு கிடையாதுங்க. கோர்ட்டு கேஸ் ஏதாவது நீண்ட காலமா நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ உங்களுக்கு அந்த சிக்கல்கள் தீரும். குரு வந்து பாக்குறாரு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் ஃப்ரெண்ட்ஸ், புதுசா எந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. கன்னிராசிக்காரங்க எது நடந்தாலும் பிரச்சனைகள் வர்ற இடத்த விட்டு தயவு செஞ்சு விலகி போயிருங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து உங்களுக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடம்னா வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். ஏழாம் இடத்தில் சனி. கட்டாயம் கணவன் மனைவியிடையும் மனைவி கணவன் கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணைக்கிட்ட தோக்குறது வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமான விஷயம். குடும்பத்தில் அப்போ தான் ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் எதாக இருந்தாலும் உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட கலந்து ஆலோசித்து செய்யுங்க, உங்களுக்கு சிறப்புங்க. அடுத்து எட்டாம் இடம், எட்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், பயன்படுத்திக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அதுவும் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்து ஒன்பதாம் இடம் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இருக்காங்க. அப்போ நிறைய பயணங்கள் போகக்கூடிய அமைப்புங்க, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பையும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுக்கு சூரியனுங்க. பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டுக்கான ஸ்தானம், ஒன்பதாம் இடமும் நீண்ட தூர பயணத்துக்கான ஸ்தானம். அப்போ இது ரெண்டோட தொடர்பு இருக்கும்போது நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகம், படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகம். இப்போ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேங்க, அதில் நிறைய எனக்கு தடங்கல்கள் வருதுங்க அப்படின்னா அது வந்து சரியாகக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. குறிப்பாக சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகிறதுக்கான ஒரு யோகம் இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதம் நல்ல சிறந்த மாதமாக இருக்குது. அடுத்து பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்தாம் தொழில் ஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால தொழில் ரீதியாக நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு நடக்க போகுதுங்க. தொழில் ரீதியாக புதிய பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்களாலும் உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல விரிவாக்கம் அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்து பத்தாம் இடத்துல குரு இருக்கிறனால பத் குரு வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதினு சொன்னேன்னா அதனால தொழில் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் வாங்கக்கூடியது, தொழிலுக்காக ஒரு கார் வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை ஒரு டிராவலுக்கு ஏதாவது நான் வாங்கணும் தொழிலுக்காக நினச்சிங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் நல்லா இருக்குங்க. அடுத்து பதினோராம் அதிபதி சந்திரன் மாதத்தோட தொடக்கத்துல தான் இடத்துலயே ஆட்சி பெற்று இருக்கிறதும், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து அந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கிறனால சந்திர மங்கள யோகம் மூலியமாக பண வரவு க நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு பண வரவு உங்களுக்கு நல்லா சாதகமாகவே இருக்குங்க. பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. அப்போ என்ன ஆகுனாங்க, ஒரு சிலருக்கு ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால லைட் ஃபுட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் உடலை இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டுல கேது இருக்கிறது தூக்கத்தை கொஞ்சம் கெடுப்பாருங்க. அதனால மொபைல் ஃபோனை வந்து தள்ளி வச்சுட்டு வேற ரூமில் வச்சுட்டு போய் மனசை வந்து இப்போ அமைதிப்படுத்திட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. அப்படி தூங்கி ரெஸ்ட் எடுத்தீங்கன்னாவே உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஏன்னா தூக்கம் தான் பாருங்க முக்கியமான உடல் நல குறைபாட்டுக்கான காரணம். அதனால தூக்கம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவே கவனமா இருங்க. நிறைய பேர் ஆன்மீக பயணம் போகக்கூடிய அமைப்பும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதம் இன்னும் உங்களுக்கு சூப்பரான மாதமாக மாற்றிக்கணும்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. அவங்களோட அருளால் உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் மேன்மையும் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த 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 மாதம் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. ப்ளஸ் இப்போ உங்களுக்கு திசாம்புத்தி ரீதியாக நீங்கள் என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட வகுப்பை பற்றி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸில். ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கணும். நேரில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேரில் வந்து பா ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போகிறோங்க. இதில் வந்து சண்டே சண்டே நீங்கள் வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.